Hi guys, welcome to my channel. So இன்னைக்கு நம்ம ஐடோல் எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். எபிசோட் 1 பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா வந்து ரைட் சைடில் மேலே உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வரும். ஸோ அந்த வீடியோ தான் எபிசோட் 1. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோயின் வந்து ஹீரோ முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கு ஒரு மாதிரி எப்படியே வந்து உதறுது. எப்படி அவனை கொலை பண்ணாங்க, யார் கொலை பண்ணா, அவன் ஏன் செத்தான் அப்படின்ற மாதிரி இவர் கேட்டுட்டு இருக்காரு. ஹீரோயின் பாக்குறாங்க, ஒரு மாதிரி பாவமா இருக்கு ஹீரோவை பாக்குறதுக்கே. பாருங்க, நீங்க நம்பலனாலும் இதுதான் உண்மை, அவர் இறந்துட்டாரு. ஸோ பிளஸ் நீங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னாதான் என்னால ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஹீரோ உடனே வந்து இல்லை, நேற்று நாங்கள் தான் சரக்கு அடிச்சிட்டு இருந்தோம், ஃபியூச்சர் பிளான்ஸ் பற்றிலாம் பேசிட்டு இருந்தோம், இல்லை அவன்லாம் செத்துருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, உண்மை அதுதான், அவர் செத்துட்டாரு அப்படின்னு ஹீரோயின் எக்ஸ்பிளைன் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ண இவர் வந்து போதும் நிறுத்துங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி கத்துறாரு. ஸோ உடனே ஹீரோயின் பார்த்துட்டு அமைதியா இருங்க, ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஏதாவது கிரட்ஜ் இருக்கா, உங்க மேலே யாராவது வந்து பழி போடுற மாதிரி அந்த மாதிரி யாராவது தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே ஹீரோ வந்து ஆமா எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த ரெண்டு பொண்ணுங்க என் வீட்டுக்கு வந்தாங்களே, அதான் அந்த பைத்தியக்காரிங்க என் வீட்டுக்கு வந்து என்னையே வந்து இது பண்ணாளுங்க, அந்த பீத்தச்சரிக்கைங்க தான் ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசிடுறாரு. ஹீரோயின் பாக்குறாங்க, என்னடா ஃபேன்ஸே இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஹீரோயின் சொல்றாங்க, இல்ல அவங்க உங்க ஃபேன்ஸ் தானே அப்படின்னா, அவங்கெல்லாம் என் ஃபேன்ஸ் கிடையாது, எப்படி அப்படிலாம் பண்ணலாம், அவளுங்க தான் ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கத்த. ஹீரோயினுக்கா ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா ஃபேன்ஸே இப்படி பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஷாக்லயே அப்படியே வெளில வராங்க. உடனே அவங்க கூட வேலை செய்யற லாயர் வந்து, ஏம்மா நான் தான் இந்த கோல்டன் பாய்ஸோட லாயரு, நீ என்னமோ முன்னாடி முந்திக்கிட்டு போயிருக்க, இதோ பாருமா, ஏம்மா என்கிட்ட பேசுமா பேசுமா அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஹீரோயின் அந்த ஷாக்கை விட்டு இன்னும் வெளில வரல, அப்படியே முன்னாடி போறாங்க. அடியை பார்த்து அப்படின்ற மாதிரி பார்த்தா ஹீரோயின் வந்து போய் முட்டிக்கிறாங்க இந்த கண்ணாடி கிளாஸ்லயே. ஸோ அதை கூட கண்டுக்காம அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க வெளியே. ஸோ அப்படியே அவங்களுக்கு ஃபிளாஷ்பேக்லாம் ஓடுது. சின்ன வயசுல ஹீரோயினையே வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருப்பாங்க, இந்த ஸ்கூல்ல இருக்கவங்க எல்லாருமே புள்ளி பண்ணியிருப்பாங்க, தண்ணியெல்லாம் ஊற்றி அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இவங்க அப்பா வேற வந்து யாரையோ கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ரொம்பவே கேவலமா ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. அந்த டைம்ல வந்து ஹீரோயின் செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த ஆத்துக்கு பக்கத்துல போறாங்க. ஸோ பார்த்தா பக்கத்துல ஒரு பையன் நின்று பாட்டு பாடிட்டு இருக்கான். ஸோ அந்த சாங்கை கேட்ட உடனே இவங்களுக்கே ஒரு மாதிரி மனசே இறங்கிடுது, இல்லை நம்ம சாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே தூரமா நடந்து போறாங்க. அந்த பையன் வரான், வந்து அவன் ஹேட்டை போட்டு விடுறான். நீ எப்பதான் சோகமா இருக்கியோ இந்த பாட்டை கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டரும் கொடுத்துட்டு போயிடுறான். ஸோ ஹீரோயின் வந்து அப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, நான் வந்து வாழணும், நான் எதுக்கு சாகணும், நான் வாழ்றதுக்கான ரீசனே நீ தான் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலி அது வந்து ஹீரோ தான். சின்ன வயசுல ஹீரோவை வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஹீரோக்காக தான் வாழவே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்குலாம் நல்லா படிச்சிருப்பாங்க. ஸோ லாயரும் ஆயிருப்பாங்க.
அண்ட் அவங்க ஃபர்ஸ்ட் கான்சர்ட்டையும் அட்டன் பண்ணியிருப்பாங்க ஹீரோயின். ஸோ அவங்க பயந்து பிள்ளைங்க மாதிரி இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் BTS எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க இவங்களும். ஸோ இவங்க பயந்துக்கிட்டே வந்து அந்த ஸ்ட்ரீட் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக வந்து ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கும் போது ஹீரோயின் தான் வந்து கோல்டன் பாய்ஸ் ஃபைட்டிங் அப்படின்னு சொன்ன உடனே தான் அப்படியே ஹீரோ பார்த்துட்டு சரி ஓகே பாட்டு பாட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு பாடியிருப்பாங்க. ஸோ இதெல்லாத்தையுமே காட்டுறாங்க. ஹீரோயின் அப்படியே ரூம்ல உட்காந்துக்கிட்டு, நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டே தானே, கண்டிப்பா எனக்கு தெரியும், நீ யாரு அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும், நீ இந்த மாதிரி கொலை பண்ற ஆள் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல அப்படியே இமேஜினேஷன் கேரக்டர் மாதிரி ஹீரோ வந்து உட்கார்றாரு. நீயே சொல்லு, நான் பண்ணியிருப்பேனா, நான் கொலை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்ட உடனே, நீ உண்மையானவன் கிடையாதுல்ல இப்ப அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ நீ என்ன நினைக்கிற, நான் வந்து சாகடிச்சிருப்பேன்னு நினைக்கிறியா, இல்ல நான் வந்து ஒரு ஜஸ்ட் சஸ்பெக்ட்னு நினைக்கிறியா? ஹீரோயின் நினைச்சு பாக்குறாங்க இன்னைக்கு என்ன நடந்துச்சு, எப்படி வந்து அவர் கோவப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹீரோயினுக்கு சுத்தமாவே தெரியாது அவர் இவ்வளோ கோவப்படுவாரா அப்படின்னு சொல்லி. ஸோ இதை நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே ஹீரோயின் நினைக்கிறாங்க. ஹீரோவை கன்ஃபெஷன் ரூம்ல உட்கார வச்சிருக்காங்க. ரெண்டு போலீஸும் வந்து இந்த சாப்பாடு சாப்பிடு, இல்லைன்னா நீ இப்படியே ஒல்லியாயே செத்துருவ, ஸோ அதுக்கப்புறம் உனக்கு எனர்ஜியே இருக்காது அப்படின்னு சொல்லி தான் கடுப்பேத்திட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ கிட்ட வேற நீ ஒத்துக்கோ, உனக்கு வந்து கொஞ்சம் தண்டனையா நான் வாங்கி தரேன் அப்பெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஹீரோக்கா செம்ம கடுப்பாகுது. ஸோ பக்கத்துல லாயருமே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருமே வந்து இப்ப நீ ஒத்துக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி பேசின உடனே, யோ நீ ஏன் லாயர் தானையா, எனக்கு பேசுன்னா எனக்கு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி செம்ம கோவப்படுறாரு. அப்புறம் பார்த்தா ஹீரோயின் வந்து அடுத்த நாள் போயிட்டு அந்த லாயர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு நீங்க வந்து அந்த கேஸ்ல இருந்து ஒதுங்குனீங்க, அவனை நீங்க ஏன் காப்பாத்தல, நீங்க தானே அவனுக்கு வாதாடணும் அப்படின்னு சொன்ன உடனே, இதோ பாரு உனக்கு புரியாது, இதுல வந்து பெரிய பாலிடிக்ஸே நடந்திருக்கு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, இந்த ஆப்போசிட்டா வாதாடுறவங்க யார் தெரியுமா, 3 தலைமுறையா வந்து பாலிடிக்ஸ்குள்ள நுழையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை நம்மளுக்கு ஆப்போசிட்டா எடுத்து நடத்த போறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஃபேம் கிடைக்கும். ஸோ இதனால வந்து நம்மளாம் தூசி மாதிரி அவங்க முன்னாடி, நீயுமே போய் இன்வால்வ் ஆகாத, சரி ஆமா நீ எதுக்கு ஒதுங்குன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கேட்குறாங்க. ஆக்சுவலி ஹீரோயின் வந்து ஆஸ் அ ஃபேனா வந்து இப்படி பண்ணாரு அப்படின்றதுக்காக தான் வந்து ஒதுங்கியிருப்பாங்க. பட் ஆனா இவருமே ஒதுங்கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரியாது. அந்த கோல்டன் பாய்ஸ் மெம்பர்ஸுமே வந்து CEO கிட்ட பேசிட்டு இருக்காங்க. CEO பார்த்தா ஸ்டாக்கே டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. உடனே இவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது, இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டர் கிட்ட இருந்து. என்னப்பா தம்பி ஃபோன் காலே ரொம்ப நாளா எடுக்க மாட்ற, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அந்த ரிப்போர்ட்டர் கேட்க, இவர் வந்து இவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அப்படியே பம்மிடுறாரு. இதோ பாரு என்ன டீல் போட்டோம், நீ எனக்கு கால் பண்ணக்கூடாது அப்படின்னு தானே, அதெல்லாம் தெரியும், நான் ஒரு 2 போட்டோ அமைச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொன்ன உடனே இவரும் போட்டோவை பாக்குறாரு. பார்த்தா ஹீரோவோட லவ்வர் அதுல நின்னுட்டு இருக்கா. ஆமா இந்த புள்ள எதுக்கு அங்க வந்துச்சு, எனக்கு என்னமோ இவளுக்குமே கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ சொல்றாரு, ஆமா நீங்க சொன்ன மாதிரிதான் நடக்குது, எல்லாருமே என்னதான் பிரைம் சஸ்பெக்டா பாக்குறாங்க இதுல. ஹீரோயின் வந்து சரி அதெல்லாம் விடுங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், என் கண்ணை பார்த்து அதுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லுங்க, நீங்க அவரை கொலை பண்ணீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ஹீரோ வந்து எத்தனை வாட்டி தான் சொல்றது நான், இதோ பாருங்க திரும்பியும் நான் இந்த கொஸ்டினை கேட்க மாட்டேன், நீங்க அவரை கொலை பண்ணீங்களா அப்படின்னு உடனே ஹீரோ செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. நான் கொலை பண்ணல, எப்படி நான் அவனை போய் கொலை பண்ண முடியும், ஏன் இப்படிலாம் கேட்டுட்டே இருக்கீங்க, நான் அவனை கொலை பண்ணல போதுமா, இதுதான் என்னோட ஆன்சர், நான் கொலை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே ஹீரோயின் வந்து அப்படியே கண்ணே பாக்குறாங்க. அவர் கண்ணே உத்து உத்து பார்க்க, எனக்கு தெரியும் என் கிளைண்ட்ஸ் எல்லாருமே பொய் சொல்லியிருக்காங்க, ஆனா உன் விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. ஸோ ஹீரோ வந்து ஏதோ ஒரு டிராமால நடிச்சிருப்பாரு போல, ரொம்ப கேவலமா நடிக்கிறான், இருந்தாலும் நான் கியூட்டுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன், எப்பா என்ன கண்ணடிக்கிறான் கேவலமா, செக், பட் இருந்தாலும் கியூட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராமா உட்காந்து பார்த்து நின்றுருப்பாங்க. பட் ஆனா இப்ப நீ நடிக்கல, நீ ரியலா இருக்க. ஹீரோயின் உடனே பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் லா, இதுதான் ப்ரொடெக்ட் பண்ணோம் நம்ம எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஹீரோவா யாரா இவ பைத்தியமாயிட்டலா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. ஸோ உடனே ஹீரோயின் வந்து இதுதான் காலையில 6 மணிக்கு போடுவாங்க, டெய்லியும் ஜெயில இந்த பாட்டை தான் நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நான் வந்து உனக்காக வாதாடுறேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நீ இந்த ஒரு கண்டிஷனுக்கு ஒத்துக்கோ, நான் கண்டிப்பா உனக்காக உன் கேஸ்ல நான் லாயரா இருந்து உனக்கு வாதாடி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஹீரோவும் அந்த ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் இப்படியும் நடந்துட்டு இருக்காரு. ஸோ பார்த்தா வந்து அவருடைய மேனேஜர் வந்திருக்காரு அவர்கிட்ட பேசுறதுக்காக. என்ன நீங்க யார் அவ, அவ என்ன பைத்தியக்காரியா, என்னமோ ஒரு கண்டிஷன் சொல்லிட்டு என் உயிரை வாங்கினா தெரியுமா அவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. இதோ பாருப்பா தம்பி, வேற எந்த லாயருமே வந்து உனக்காக பேச வரல, இவங்க தான் வந்து வந்திருக்காங்க, வேற ஆப்ஷனும் கிடையாது அப்படின்னு உடனே எனக்கு தேவையில்லை, வேற ஏதாவது லாயரை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. பாரு உன்னோட கான்ட்ராக்டையுமே வந்து இந்த CEO முடிக்க சொல்லிட்டாரு, உனக்கு இதுக்கப்புறமும் வந்து கோல்டன் பாய்ஸ்ல இடமே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே இவர் ஒரு மாதிரி உடஞ்சிடுறாரு, செமையா கஷ்டப்படுறாரு. அந்த மேனேஜருமே ரொம்ப கஷ்டப்படுறாரு ஹீரோவை பார்த்துட்டு.
ஹீரோ வந்து வேற லாயர்லாம் பார்த்து பேசியிருப்பான். பட் ஆனா எல்லாருமே வந்து ஹீரோ மேலதான் சந்தேகப்படுறாங்க. ஹீரோயின் மாதிரி வந்து சரி நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்ற மாதிரி இல்லை. ஸோ அதனால ஹீரோயின் வந்து வெயிட் பண்றாங்க, சரி ஓகே கண்டிப்பா கால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ கிட்ட இருந்து உடனே கால் வருது, இந்த மாதிரி அவர் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயினும் செம்ம ஃபாஸ்டா கிளம்புறாங்க. ஸோ அந்த ஜுங்ஜேவும் கூப்பிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து சிக்னல்ல நின்றுட்டு இருக்காங்க. இதோ பாரு, நீ எதுக்காக இன்வெஸ்டிகேட் பண்ண போறேன்னு தெரியுது, உங்க ஃபேண்டம் என்ன அவ்வளோ பெருசா, இன்னுமா ஃபேனா இருக்கா அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்குறான். உடனே வந்து இதோ பாரு, நான் இப்போ ஃபேனா போல ஒரு லாயரா போறேன், அவன் என்னோட கிளைண்ட்டு அப்படின்னு சொன்ன உடனே அவனை பார்த்தாலே தெரிந்து அவன் தான் கல்பிரட்டு, அவன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படின்னு உடனே ஹீரோயின் வந்து ஓ அப்படியா, சரி ஓகே, அந்த ரெண்டு ஃபேன்ஸ் ஒருத்திங்க வீட்டுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணு, ப்ளஸ் சிசிடிவி கேமரா ஏதாவது இருந்தால் அந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிட்டு வா போ, நீ தானே வந்து அவனை கல்பிரட்டுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. பாவம் அவனும் என்ன பண்றதுன்னு தெரியாம கிளம்பி போறான். ஸோ ஹீரோயினும் செம ஃபாஸ்டா போறாங்க. போயிட்டு அந்த வீடெல்லாம் சுத்தி பார்க்குறாங்க. ஹீரோ வந்து எங்க இருந்தாரு, என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்றத எல்லாத்தையும் வந்து இமேஜின் பண்ணி பாக்குறாங்க. ஸோ அந்த ரத்தக்கரை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இன்னொருத்தன் இருக்கான். ஸோ அவன் தான் வந்து எதிர்த்தரப்பு லாயர் போல. அவன் வந்துட்டு என்ன ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுத்தா ஹீரோயின் கையை கூட கொடுக்க மாட்டாங்க. அம்மா அவன் தான் இந்த வீட்டுல இருந்திருக்கான், கண்டிப்பா அவன் தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு உடனே ஹீரோயின் வந்து இதோ பாருங்க இன்வெஸ்டிகேஷன் இன்னும் சரியா முடியல, அதுக்குள்ள நீங்க எப்படி வந்து முடிவு பண்ணலாம், ஸோ எல்லாருமே வந்து அவன் மட்டும்தான் இருந்தான் அப்படின்னு கன்ஃபார்மாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து ஒன்று நோட் பண்றாங்க. அவன் கழுத்துல வந்து ஒரு சின்ன மச்சம் மாதிரி இருக்கு. ஸோ ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருச்சு ஆக்சுவலி இவன் வந்து சின்ன வயசுல ஹீரோயினை புள்ளி பண்ணியிருப்பான், ஒரே ஸ்கூல் தான், ஆனா இவனுக்கு தெரியல ஹீரோயின் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா நீ கேவலமான விஷயத்துல பண்றதுலலாம் எக்ஸ்பர்ட் ஆச்சே, நீ பண்ணுப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவன் அது கூட தெரியாம ஓ இந்த பொண்ணு என்ன இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டுன்னு தனியா பேசிக்கிட்டு இருக்கான். இவன் எப்படியோ அந்த பொண்ணுங்களை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வந்து நடு ரோட்ல உட்காந்து எதையோ ஒட்டிட்டு இருக்குங்க. ஸோ ஹீரோயின் அப்படியே இந்த ரெண்டு பொண்ணுங்களே தொக்கா தூக்கின்னு போய் உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க ஒரு கெஃபேல. ஆமா சொல்லுங்க என்ன நடந்துச்சு, எதுக்கு வந்து நீங்க அவரை ஸ்டாக் பண்ணி போனீங்க அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே ஆமா நாங்க ஸ்டாக் பண்ணோம் தான், என்ன அப்போ அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணுங்க ஒவ்வொரு திமிரா பேச, சரி ஓகே நீ தானே இந்த வீடியோவை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. ஆமா அவன் என்ன என்னெல்லாம் பேசினான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. உடனே சரி ஓகே என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்க இப்ப சொல்ற மாதிரி இல்லை, சரி நான் வந்து இதை ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட சொன்னாதான் கரெக்டாக இருக்கும், இதை வந்து ரிப்போர்ட் பண்ணணும்ல, அப்பதான் வந்து இந்த கேஸ் எவ்வளோ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு, டக்குன்னு அப்படியே இந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஹீரோ வீட்டுக்கு முன்னாடியே போயிருக்காங்களா, பாஸ்வேர்ட்லாம் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல இந்த கேஸ் அப்படியே திரும்ப ஆரம்பிக்கும். அப்புறம் டெய்லியும் டிவியில நீங்க ரெண்டு பேர் தான் வரப்போறீங்க, சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அப்படியே சர்க்காசமா பேசிட்டு போகும்போது இந்த பொண்ணுங்க மூஞ்சே வந்து அப்படியே மாறிடுது. நில்லுங்க நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கத்துது. வாடி வழிக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஆக்சுவலி வந்து கான்சர்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பொண்ணுங்க வந்து ஹீரோவை ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாளுங்க. ஸோ ட்ரிக்காக வந்து அப்படியே அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அவர் என்ன பாஸ்வேர்ட் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருப்பாளுங்க. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பூனை பதுங்குற மாதிரி பதுங்கி போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இருப்பாங்க. அப்படிதான் வந்து வீட்டுக்குள்ளே என்டர் ஆயிருப்பாங்க. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க ஹீரோயின் கிட்ட. ஓகே இதுதான் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை வந்து இது எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணிக்கிறாங்க. ஆமா உண்மையாலே அவர் தான் கொலை பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஸோ ஹீரோயினுக்கா செம்ம காண்டாவுது. பக்கத்துல இருக்க இவன் வந்து நீங்க அவரை ஸ்டாக் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே இவங்க வந்து நாங்கள் ஸ்டாக் பண்ணல, நாங்கள் அவரை லவ் பண்ணுறோம், அதனால தான் அவங்கள வந்து பார்க்க போனோம் அப்படின்னு சொன்ன உடனே இது பாரு நீங்கள் பண்ணது வந்து ஸ்டாக்கிங்கு, டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க, அவரை ஃபோன் நம்பர்லாம் இது பண்ணி ட்ரேஸ் பண்ணி அவரை கஷ்டப்படுத்திருக்கீங்க. லவ் அப்படின்னா வந்து தூரத்துல இருந்து ரசிக்கிறது தான், அவங்க சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். ஆக்சுவலி ஹீரோயின் அதை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து அவங்க கிட்டேயும் சொல்றாங்க. ஸோ ஹீரோ ஹீரோயின் ஆப்போசிட் வக்கீல் எல்லாம் கோர்ட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே ஹீரோயின் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. My Lord, இதோ பாருங்க, இந்த மாதிரி ஹீரோ வந்து தான் கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. ஆக்சுவலி வந்து 2 நாளுக்கு முன்னாடி யாரோ வந்து ஸ்டாக் பண்ணியிருக்காங்க அவர் வீட்டில், அவங்க ஃபேன்ஸ் எல்லாமே. அதை கூட அவர் ரிப்போர்ட் பண்ணல, ஏன்னா அவங்க ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் வந்து அவங்க வீட்டில் வந்து கொலை பண்ண நாள் அப்போ வந்து வெளியே செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதனால எவிடன்ஸ் எல்லாமே அழிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு தான் வந்து இவருக்கு வந்து அரெஸ்ட் வாரண்டே கொடுத்துருக்கணும். பட் இருந்தாலும் ஹீரோ வந்து இப்போ அரெஸ்ட்ல தான் இருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து அவரை கொலை பண்ண ஆயுதம் கூட இன்னும் யாருக்குமே கிடைக்கல. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணிட்டு தான் நம்ம யார் கொலைகாரன் அப்படின்றத முடிவே பண்ண முடியும். ஸோ என்னோட கிளைண்ட் வந்து இந்த கொலையை பண்ணலை, அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அவர் இருக்கணும் அப்படின்றது எந்த ஒரு லாலையுமே கிடையாது. ஸோ நம்ம வந்து சஸ்பெக்டாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவரை அரெஸ்ட் பண்ணி வந்து இப்போ உட்கார வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ எதிர்க்க இருக்கவங்க வந்து பேச ட்ரை பண்ணுறான், பட் வந்து இவங்க பேசினது வேலிட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அவருக்கு விடுதலை கொடுக்குறோம், ஆனால் வந்து இந்த ஊரை விட்டு வெளில போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்த உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ வெளியே இந்த ஆப்போசிட் வக்கீல் நின்றுட்டு இருக்கான். ஹீரோயினை பார்த்துட்டு வாவ் செம்ம கவுண்டர் பஞ்ச் கொடுத்த அப்படின்ற மாதிரி சொல்றான். கவுண்டர் பஞ்சா நானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹீரோயின் ஒரு பஞ்ச் விடலாம் அப்படின்ற மாதிரி டக்குன்னு போய் நிறுத்திடுறாங்க. இதுதானே கவுண்டர் பஞ்சு, இந்த வாட்டி நான் உனக்கு கவுண்டர் பஞ்சு கொடுத்தேன், நெக்ஸ்ட் வாட்டி உன்னை நாக் அவுட்டே பண்ணிருவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கெத்தா நந்து போறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து டிவியில வந்து ஹீரோவோட லவ்வர் வந்து பார்த்துட்டு இருக்கா. ஸோ ஹீரோயின் வந்து கூட்டு போயிடுறாங்க அப்படியே கார்லயே உட்கார வச்சு. ஸோ அப்படியே போயிட்டு இருக்கும் போது ஹீரோ ரொம்ப சோகத்துல இருக்காரு. அப்படியே வெளியவே பார்த்துட்டு வராரு. டக்குன்னு வந்து காரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாரு. உடனே இவங்களும் காரை நிறுத்துறாங்க. ஸோ அப்படியே ஓடி போய் பார்த்தா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இவர் போட்டோ மேல மர்டரர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இதை பார்க்கும்போது இவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ ஹீரோயினா இதை பாக்குறாங்க, அவங்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ ஹீரோயின் வந்து இதை பாருங்க, நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, சேஃபா போங்க, நான் வேணா வரவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நானே போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து நல்லா சரக்கெல்லாம் வாங்கிட்டு ஒரு பார்க்ல உட்காந்து குடிச்சிட்டு இருக்காரு. ஸோ குடிச்சிட்டு இருக்கும் போதே ஆப்போசிட்ல இவருக்கு வந்து இமேஜினேஷன்லாம் வருது. இந்த மாதிரி எப்படி வந்து அவரும் அவரோட ஃப்ரெண்டோ வந்து பேசிட்டு இருந்தாங்க, ஆனா இப்போ அவன் செத்துட்டானே அப்படின்ற மாதிரி அந்த மெமரிஸ் எல்லாம் பார்த்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே செம்ம போதையா அப்படியே படுத்துடுறாரு அங்கேயே. ஸோ கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் கிட்ட இருந்து கால் வருது, இந்த மாதிரி ஹீரோ வந்து பார்க்லேயே மட்டை ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோயின் தான் வந்து கூட்டின்னு வந்து படுக்க வைக்கிறாங்க அவங்க வீட்டில். ஸோ இதோட செகண்ட் எபிசோட் முடியுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So bye guys.